என் அன்பு பிள்ளையே நான் கூறுவதை கவனமுடன் கேள் என் பக்தர்களை தேடி தேடி உலகம் முழுவதும் எனது கண்கள் சுற்றி கொண்டே இருக்கிறது அவர்களை இறுக்கமான நிலைகளில் இருந்து விடுதலை செய்து காப்பாற்றுகின்றேன் உன்னிடம் ஒரு குறை இருக்கிறது அது கடந்த காலத்தில் நீ செய்த உதவிகளை அவர்கள் மறந்துவிட்டதாக மனம் விதும்பி பேசுவதும் நினைப்பதும் தான் அந்த குறை அந்த காலத்தில் இந்த உதவியை செய்ய வேண்டிய கட்டாயத்திலும் அவசியத்திலும் நீ இருந்தா இதை நினைத்து இப்போது புலம்புவதா உனது புண்ணிய பலன்கள் அழிகின்றன உன்னை சார்ந்தவர்கள் புறக்கணிக்கும் போது செத்து போகலாமா என்று கூட நினைக்கின்றார் செத்து போவது உனது கைகளிலா உள்ளது நீ எதுவரை இந்த பூமியில் இருக்க வேண்டும் என்று தீர்மானம் செய்வது நான்தானே எனது விருப்பத்திற்கு மாறாக இத்தகைய எண்ணங்கள் உனது மனதிற்குள் நுழையும் போது சாவதற்கு பதில் அதற்கு நிகரான கஷ்டங்களை நீ அனுபவிக்க வேண்டியிருக்கின்றது செய் நன்றி கெட்டவர்கள் என்று அவர்களைப் பற்றி நினைக்கும் போதெல்லாம் செய்த பலன்களை இழந்து விடுவதா அவர்கள் இருக்க வேண்டிய நிலையில் நீ இருந்து தவிக்க வேண்டியிருக்கிறது நன்றி மறப்பது கேவலமாக நடத்துவதும் காலம் கடந்த பிறகு உதவி செய்தவர்களின் கழுத்தை பிடிப்பதும் கலிகாலத்தின் இயல்பான செயல் என்பதை உணர்ந்து கொண்டு அதையெல்லாம் இனி நினைக்காமல் விட்டுவிடு அவர்கள் உனக்கு எதிராக எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் அவர்களது புண்ணியத்தை குறைத்து உனது புண்ணியத்தை அதிகரிக்கும் நான் உனக்காக இருக்கும்போது உன்னையே நினைத்துக் கொண்டிருக்கும்போது நீ ஏன் கவலைப்பட வேண்டும் தங்கவே எனது நாமத்தை உச்சரித்தபடி இருப்பாயானா உனது அழைப்புக்கு உடனடியாக வந்து நான் பதில் தருவேன் நல்லதே நடக்கும் நம்பிக்கையோடு இரு எதை கேட்டு நீ என்னிடம் வந்தாயும் வெகு விரைவில் அது உன்னை வந்து சேரும் கலங்காது ஒரு நிமிடம் உன் கவலைகளுக்கு இடம் கொடுத்தால் அது உன்னை கவலைக்கிடமாக்கிவிடும் குழந்தை உன்னை நீ பலவீனமானவன் என்று எண்ணாதே எதையும் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் உனக்குள் தான் இருக்கின்றது என்பதை மறந்துவிடாதே கடவுள் உனக்கு ஒரு புதிய தொடக்கத்தை தரும்போது பழைய தவறுகளை மீண்டும் செய்யாதே ஒரு விஷயம் நல்லதா கெட்டதா என்று சந்தேகம் வந்தாலே அது கெட்டதுதான் என்று தாராளமாக முடிவெடு நல்லது மனதை எப்போதும் குழப்புவது இல்லை எல்லோரின் செயல்களையும் விமர்சிக்க இங்கு ஒரு கூட்டம் உள்ளது அதை நீ கண்டு கொள்ளாமல் இருந்தால் உன் வாழ்க்கைக்கு நல்லது பொருளை இழப்பது மட்டும் தியாகம் அல்ல ஆசைகளை இழப்பதை தியாகம் குழந்தையே நமது வெளித்தோற்றம் எதுவாக இருந்தாலும் நமது இதயத்தில் இரக்க குணம் இருக்குமேயானால் நாம் தான் இந்த உலகத்திலேயே மிகவும் அழகான மனிதர் அருகே வந்தால் ஆண்டவனையும் அலட்சியப்படுத்தும் அரிய குணம் மனிதனுடையது குழந்தையை கடும் கோபத்திலும் அடுத்தவரை கூடாது என்ற எண்ணம் இருந்தால் நீங்களும் அந்த இடத்தில் கடவுள்தான் எல்லாம் உன்னை சுற்றி இருப்பது போல் இருந்தாலும் எதையோ இழந்தது போல இருக்கின்றார் மனதில் ஒரு பக்கம் நம்பிக்கை இருந்தாலும் மறுபக்கம் ஏதோ ஒன்று உன்னை தளர வைக்கின்றது எதுவும் உன்னை விட்டு சென்று விடவில்லை தங்கமே உனக்கு இப்போது கிடைக்காதது போல் ஒரு தோற்றம் இருக்கும் ஆனால் அது உன் கைகளில் கண்டிப்பாக கிடைக்கும் உனக்கான எதுவும் உன்னை முன்னைவிட்டு செல்லாது தனிமையில் நீ என்னோடு பேசியது வெளியே என்னவென்று சொல்ல முடியாத அளவிற்கு பாரமாக உள்ளது மனதில் கவலையும் முகத்தில் சிரிப்பும் வைத்துக் கொண்டு நடக்கிறார் நீ கேட்டதை உன்னிடம் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன் நீ நினைத்ததை நான் நடத்தி காட்டுவேன் வேலைகளை சீக்கிரம் முடித்துவிட்டு என்னை வணங்க யோசித்துக் கொண்டிருக்கின்றான் நிதானமாக எல்லாவற்றையும் செய்துவிட்டு வா பொறுமையோடு என் முன் அமர்ந்து உன் பிரச்சனைகளை சொல் மனபாரம் குறைந்துவிடும் உனக்கான தீர்வும் விரைவில் வரும் உன் கவலை கண்ணீருக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைத்துவிட்டேன் செல்லுமே உன் வலி வேதனை அனைத்தையும் அறிந்தவன் நான் உனக்கான நாளை உருவாக்கத்தான் உன்னை சோதித்தேன் உன் நம்பிக்கை பொறுமைக்கு தக்க விடிகள் பிறக்கப் போகின்றது மகளே நீண்ட காலமாக நீ அனுபவிக்கும் வேதனைகள் விரைவில் முடிவுக்கு வர உள்ளன இப்போது உள்ள எல்லா பிரச்சனைகளில் இருந்தும் நீ விரைவில் முழுமையாக விடுதலை அடைய உள்ளார் கலங்காதே சில எண்ணங்கள் நிறைவேறவில்லை என்பதால் வாழ்க்கை முடிந்துவிடாது ஏதோ ஒரு காரணத்தால் இந்த சாகி உன்னை காப்பாற்றி இருக்கின்றேன் என்று மகிழ்ச்சிக்குள் தங்கமே உன்னை ஏலனமாக நினைத்தவர் முன்னே தலை நிமிர்ந்து வாழ வைப்பேன் உன் கை ஓங்கி நிற்கும் உன் வாழ்க்கை விரைவில் அற்புதமாக மாறும் நீ செய்த பிரார்த்தனைகள் என் செவிகளில் கேட்டது தங்கமி உன் வேண்டுதல்கள் விரைவில் நிறைவேறும் கடவுளின் அருள் காப்பீடு போன்றது அது உங்களுக்கு தேவையான நேரத்தில் எந்த வரம்பும் இல்லாமல் உதவும் என்னையே நினைத்து உருகும் என் பக்தனின் வேண்டுதலை நிறைவேற்றுவது எனது கடமையாகும் உன் மனசுமைகளை என்னிடம் செலுத்திவிட்டு உன் கடமைகளை செய் உன் நல்வாழ்விற்கான அனைத்து வளங்களையும் அதற்கான காலங்களில் உனக்கு நான் அருள்வேன் என்று உறுதியளிக்கின்றேன் தங்கமி எங்கும் நினைந்திருக்கின்றேன் நான் நான் நுழைவதற்கு எனக்கு எந்தவித கதவும் தேவையில்லை எனக்கு எவ்வித உருவமோ நீளமோ கிடையாது எப்போதும் எங்கும் வசிக்கின்றேன் என்னை நம்பி என்பால் லயமாகும் மனிதனின் எல்லா காரியங்களையும் பொம்மலாட்டத்தைப் போன்று நான் இன்று நடத்துகின்றேன் உன்மேல் பழி சுமத்தி உன்னை விட்டு விலக நினைப்பவர்கள் உன் அன்பிற்கு உரியவர்கள் இல்லை என்பதை அறிந்து கொண்டு வாழ்வில் முன்னேறும் முயற்சியெடு குழந்தையே உன் ஆத்மார்த்தமான அன்பினால்தானே நான் உன்னுடன் இருக்கின்றேன் பிறகு ஏன் கலங்கி நிற்கின்றான் நீ போராடும் பெரிய பிரச்சனை அதிசயத்தில் முடியப் போகின்றது மகிழ்ச்சியோடு இரு நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் உனக்கு துணையாக இருப்பேன் நம்பிக்கையுடன் நான் இருக்கின்றேன் உனக்காக பிரிவின் பாடம் உன்னை சுற்றியுள்ள போலி முகங்களைக் காட்டியது தனிமையின் பாடம் உன்னை புரிந்து கொள்ளும் வாய்ப்பை தந்தது எல்லாம் நன்மைக்கே என்று வாழ பழகிக்கொள் தங்கம் காலம் நீ பயந்தாலும் ஓடும் பணிந்தாலும் ஓடும் துணிந்தால் மட்டுமே உன் பின்னால் ஓடி வரும் உன் வாழ்க்கையில் அற்புதமான ஒன்று நடக்கப் போகின்றது நான் வாக்கு மீற மாட்டேன் பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் காத்திரு நான் அனைத்தையும் அமைத்து தருகின்றேன் அடுத்தவர்களை பார்த்து பொறாமையும் அவர்கள் வழிகளை பின்பற்றுவது வேண்டாம் உனக்கென தனிப்பாதை உண்டு தனித்திறமை உண்டு அதை நோக்கி செல்வதே சிறந்தது உனக்கான அடையாளத்தை நீயே உருவாக்கு உன்னை பெருமை அடைய செய்வேன் தங்கமே கலங்காதே உன்னை பத்திரமாக கரையேற்றுவது எனது பொறுப்பு உன்னுடைய ஒவ்வொரு தோல்வியும் நீ எழுவதற்கு காரணமாக அமையும் ஒவ்வொரு தடையும் நீ முன்னேறுவதற்கு காரணமாக அமையும் கலங்காமல் காத்திரு சில பிரச்சனைகளை தளராத நம்பிக்கை கொண்ட உங்களின் பொறுமையை நிரூபிக்கும் வாய்ப்பாக அமைத்துக் கொள்ளுங்கள் என் ஆசிர்வாதங்களுக்கு தகுதி உடையவர்களா என பரிசோதிக்க நான் நடத்தும் விளையாட்டாக கூட இருக்கலாம் என்னை சரணடையும் சந்தர்ப்பமாகும் நல்லதையே நடத்துவேன் கலங்காதே தங்கமே உன் வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கப் போகின்றது ஷிரடியில் அமர்ந்து கொண்டு நான் அசத்தியம் பேச மாட்டேன் கவலைப்பட்டது போதும் தங்கமே இனி என் ஆசியா உன் வாழ்வில் பல மகிழ்ச்சியான அற்புதங்கள் நிகழ்வுகள் நடக்கப் போகிறது உன் வாழ்க்கையில் நீ தொலைத்த நிம்மதியை பல மடங்காக்கி தருவேன் ஊரே உன் குடும்பத்தை பார்த்து வியக்கும் வண்ணம் மாற்றுவேன் கலங்காதே உன் வாழ்க்கை உண்மையான அன்பிற்கு முன்னுதாரணமாக இருக்கப் போகின்றது உன்னுடைய கெட்ட நேரம் என்னுடைய ஆசிர்வாதத்தால் முடிந்துவிட்டது இனி அனைத்தும் சுபமே உன்னை பற்றி உன் எண்ணமே நீ யார் என்பதை உலகிற்கு காட்டும் உன்னை பற்றி உயர்வாகவே நினை உனக்குள் இருக்கும் உன்னை நம்பு முடியாதது ஏதும் இல்லை தன்னம்பிக்கையுடன் நடைபோடு இங்கு எதுவும் உன் எண்ணங்களை நேர்மையாக வெளிப்படுத்து உனக்கு துணையாக உன் சாகியப்பா நான் இருக்கின்றேன் சிலரின் வார்த்தைகளை கேட்டு வருந்தி வாழ்வதை விட இந்த சாகி என் வாக்கை ஏற்று நிம்மதியுடன் வாழ்த்தங்கமே நீ உண்மையாக சிந்தும் கண்ணீரை நான் பார்த்து கொண்டுத்தான் இருக்கின்றேன் குழந்தையே அதற்கு பலனை விரைவில் உனக்கு தந்தே தீருவேன் கலங்காதே நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன் உன் கஷ்டங்கள் கரைந்துவிடும் உன் குமுறல்கள் குளிர்ந்துவிடும் உன் நல் எண்ணங்கள் பழித்துவிடும் சகல சம்பத்தும் பெற்று மகிழ்ச்சியாக வாழ்வா குழந்தா நீ உன்னுடைய சூழ்நிலைகள் மாற வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கின்ற ஆனால் அந்த சூழ்நிலைகள் நீ மாற வேண்டும் என்பதற்காகவே அனுப்பப்பட்டிருக்கின்றன என்பதை நீ புரிந்து கொள்ளவில்லை ஒவ்வொரு சோதனையும் உனக்கு பாடம் நல்கும் ஆசான் குழந்தையே சோதனையில் இருந்து பாடத்தை கற்றுக்கொண்டு உனது அகம் செம்மையிரும் வரை சோதனைகள் இருந்து கொண்டே இருக்கும் கலங்காதே துணையாக உன் சாகியப்பா நான் இருக்கின்றேன் விதைத்தவுடன் அறுவடைக்கு செல்வது எப்படி மடத்தனமோ அப்படித்தான் வேண்டியது உடனடியாக பழிக்க வேண்டும் என நினைப்பது உனது வேண்டுதல்கள் கேட்கப்பட்டது தங்கமே அதற்கான வழிகள் உருவாகிக் கொண்டிருக்கின்றது ஏற்ற காலத்தில் எல்லாவை சுலபமாக சுமூகமாக முடியும் என்பதை என்னிடம் வேண்டிய உடனே தெரிந்து கொள்ள வேண்டும் நீ உன் கவலைகள் தீர்ந்து விடியல் பிறந்தது கலங்காது ஒன்று மட்டும் சொல்கின்றேன் கேள் உன் நினைவுகள் அனைத்தும் நான் கொடுக்கப்பட்டது அதில் தவறு என்று சொல்லுக்கு இடமில்லை உன்னிடம் நெருங்கி வருவதெல்லாம் நான் கொடுக்கப்பட்டது அல்ல உனக்கு விதிக்கப்பட்டவை நீ நெருங்கி செல்வதெல்லாம் நான் உனக்கு கொடுக்கப்பட்டது அது உனக்கு எவ்வளவு முக்கியம் என எனக்கு தெரியும் கலங்காது என் மீதான உன் அன்பு எவ்வளவு ஆழமாக செல்கிறதோ அவ்வளவு உயரமாக நீ மேலெழும்புவா அவ்வளவு நெருக்கமாக என்னிடம் இணைவா உனது மனம் கலங்கி உன் வலி தாங்க முடியாத நிலை ஏற்படும் போது எனக்கு முன்னால் அமர்ந்து என் சாய் சச்சரிதத்தை படி எந்த இக்கட்டான சூழ்நிலையிலும் எனது சச்சரிதத்தை படிப்பது உனக்கு உதவும் என்று உறுதியளிக்கின்றேன் என் வார்த்தையை நம்பு குழந்தையே நீ இத்தனை நாட்கள் கடந்து வந்த கஷ்டமான பாதையை சந்தோஷமாக நான் மாற்ற போகின்றேன் அந்த நேரத்திற்காக அன்புடன் காத்திரு என்றும் நான் உனக்காக வருவேன் உங்களது எதிர்காலம் துன்பத்தில் ஆழ்ந்துவிட நான் அனுமதிப்பேனா மாட்டேன் என உறுதி கூறுகின்றேன் உங்கள் நிகழ்காலத்தையும் எதிர்காலத்தையும் நல்லதாகவே நான் மாற்றுவேன் உனக்கான விடிகள் பிறந்துவிட்டது குழந்தையே அதற்கான வேலையை நான் செய்து முடித்து விட்டேன் இனி சந்தோஷமாக இரு இன்று நீ எதிர்பார்த்த நல்ல செய்தி உன்னை தேடி வரும் சூழ்நிலைகள் கடினமாக இருந்தாலும் விடாதே உன் புண்ணிய கணக்கு சரியாக இருந்தால் யாரோ ஒருவர் மூலம் உனக்கு உதவி கிடைக்கும் இறைவன் ஏதாவது ஒரு ரூபத்தில் உன்னைக்காக வந்து நிற்பார் குழந்தைகள் உன் மனதில் ஏதாவது ஒரு பயம் இருந்து கொண்டே இருக்கின்றது ஆனால் அந்த பயம் அர்த்தமற்றது என்பதை புரிந்து கொள் வேலை திருமணம் குழந்தை பிள்ளைகளின் ஆரோக்கியம் கடன் பிரிவு என ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கவலையை சுமந்து கொண்டிருக்கின்றீர்கள் சிலர் போதும் இந்த வாழ்க்கை என்று புலம்புகின்றீர்கள் இவை எல்லாம் மாறும் இவை நிரந்தரமில்லை நீ என்னிடம் வைக்கும் பிரார்த்தனையையும் நம்பிக்கையுமே நிரந்தரம் அதற்கான பலன்கள் நீ நிச்சயமாகப் பெறுவா கவலையை சுமக்காமல் கொஞ்சம் இறக்கி வைத்து இலை நான் அனைத்தும் செய்வேன் கலங்காதி குழந்தை இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன நான் இருக்க பயம் வே கவலை கொள்ளாதே மகிழ்ச்சியோடு இரு உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் வாகியினா, என்றும் துணையாக இருப்பேன் என்றென்ற முன்னினைவில் உன் சாயப்பா